எல்லாருக்கும் வணக்கம். ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாத பலன்களை எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதம் அப்படின்றது ஓரளவுக்கு பரவாயில்ல தான். சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். வேலைவாய்ப்பு, தொழில், பொருளாதாரம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு படிப்பு சம்மந்தமாகவும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பலன்கள் அப்படின்றதெல்லாம் தாராளமாக எதிர்பார்க்கலாம் தான். ரிஷபமில் பிறந்திருக்கவங்க உங்களுக்கு கோபம் அப்படின்றத கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை கட்டுப்படுத்திக்கங்க. கோபத்தில் எதையாவது பேசிட்டு எதையாவது பண்ணிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. அடுத்தபடியாக சொல்லணுன்னா செலவு விஷயங்களை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆடம்பர செலவுகள் அப்படின்ற மாதிரி தான் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரியான விஷயம்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதே மாதிரி தான் இந்த பண விஷயங்களில் கொடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க அந்த தொழில் வகையில் நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு முயற்சிகள் எடுக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு ஐடியாலெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு இப்போ என்ன தசாபுத்திலாம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு யோசனை பண்ணி முடிவு பண்ணுங்கள். போட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது நீங்கள் அந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தமான சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றத எதிர்பார்க்கலாம் தான். உங்களோட ஜாதகம்லையும் இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக உங்களில் சில பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ரிஷபமில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சி ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது உங்களுக்கு நல்லபடியாகவே கிடச்சிடும்.
உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதிகமான அலைச்சல்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதிகமான அலைச்சல் அப்படின்றது ஏற்படும் போது உடம்பு ரொம்ப டயர்டாகிடும் இல்லைங்களா? அதனால் ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாம், நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போகிறதா இருந்தாலும் சரி, ட்ராவலிங்லலாம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் கவனமாக தான் இருந்துக்கணும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் போய் தலையிட்டுக்கிட்டு இருக்காதிங்க. ஏன்னா தேவையில்லாத ஒரு கெட்ட பேர் ஏற்படுறது, அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுதோ அதே மாதிரி தான் வீட்டில் இருக்க பெரியவங்க இருக்காங்க பாருங்கள், அம்மா அப்பா வயசானவங்க இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்குமே கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்யும். கணவன் மனைவி உறவில், அதை நீங்கள் லவ் பண்ணிகிட்ருக்கவங்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிறது தான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில தேவையில்லாத அந்த ஒரு மனஸ்தாபங்கள், ஈகோ பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், இல்லை தொழில் பண்ணக்கூடிய இடமா இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள், எல்லா வகையிலுமே உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்பட்டு தான் செய்யும். நீங்கள் பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஃபேவராக தான் இருக்குது. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி. சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே இருக்கிறதே வெளிநாட்டிலேயோ இல்லை வெளி மாநிலத்துலேயோ இருப்பாங்க. அங்கே இருந்துட்டு இன்னொரு நாட்டுக்கோ இல்லை மாநிலத்துக்கோ போகணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும். இன்னும் சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளிநாடுகள் மூலமாகவோ வெளி மாநிலங்கள்ல இருந்தோ ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்படி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதம் அப்படின்றது நீங்கள் சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.